வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, அம்மா வந்து உங்ககிட்ட எல்லாம் என்ன சொல்லியிருந்தேன், என் மருமகளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறோமா பிரசவத்துக்கு, அங்கே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பட் நேற்று பாதி போட்டுட்டேன். என்னால் காத்தால் பார் ஷார்ட்ஸ் கூட போட முடியல. குழந்தை பிறந்த வீடுனாவே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால என்னால் வீடியோவும் பேச முடியல. இப்போ கூட பாரு கொஞ்சம் சாஞ்சி தான் உட்காந்து பேசினுக்கிறேன். அம்மா கொஞ்சம் இடுப்பு வலிக்குது, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. குழந்தை நேற்று அபிக்கு நல்லபடியாக பிறந்தாயிடுச்சு. என் மருமகள், பட் உங்களுக்கு அபி, எனக்கு வந்து மருமகள். நல்லபடியாக குழந்தை பிறந்தாயிடுச்சுமா. என்ன குழந்தைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆண் குழந்தை பிறந்திருக்குது. உங்களுடைய பிரார்த்தனை எத்தனை பேர் பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு தெரியல. அக்காவுக்கு வந்து ஆண் குழந்தை, ஏன்னா ஏற்கனவே பெண் குழந்தை இருக்குது, அக்காவுக்கு ஆண் குழந்தை பிறந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லி சொல்லிருந்தீங்க. எங்களுக்கு நான் வந்து எதை பற்றியும் நினைக்கிறேன், ஆனால் கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுருந்தேன். எது இருந்தாலும் சந்தோஷம்தான். நேற்றே வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட்லலாம் சொல்லியிருந்தீங்களா, அதுக்கும் நான் என் நாள்லாம் படிக்கல, பசங்க தான் சொன்னேன், நல்லா சிரிச்சுன்னு இருக்கிறாங்கோ, ரொம்ப குடும்பமே சிரிப்பாக இருக்குது, ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லைம்மா, இந்த மனசுலேருந்து சொல்கிறேன். எனக்கு ஆண் குழந்தையும் ஒன்று தான், எங்களுக்கு பெண் குழந்தையும். மெயினாக ஒரு கர்ப்பவதி ஒரு குழந்தையும் ஒரு தாயும் வந்து வ பிறந்து வர்றதுன்றது வந்து மறு உயிர், ஒரு உயிருக்குள்ளே ஒரு உயிர் சுமக்குறாங்க அப்படின்னாக்கா அது வந்து பெரிய விஷயம் இல்லையா. அது அபி வந்து வந்து உங்களுக்கே தெரியும், ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாத வீக்னஸாக ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டு இந்த மாதிரி ரொம்ப எல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. வந்து வெளியில் சொன்னாங்க அபியும் நல்லா இருக்குது குழந்தையும் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷம் தானே தவிர ஆண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்றதுனால அதுவும் ஒரு சந்தோஷம்தான். ஆனால் ஆண் குழந்தை தான் அப்படின்றதுனாலாம் கிடையாது. எப்படி இருந்தாலும் ஸ்ரீ பாப்பாவுக்கு என்ன ஒரு இது உரிமை இருக்குதோ அதே உரிமை அவனுக்கு இருக்கும், அவனுக்கு இருக்கிற உரிமை அதே உரிமை ஸ்ரீ பாப்பாவுக்கும் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் நம்ம குடும்பத்தில் வராது. நான் சொல்கிறது உங்களுக்கெல்லாம் பொய்யா இருந்துச்சுன்னா, ஏன்னா நான் வந்து இப்போ தானே வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டெல்லாம் கிச்சு சபியில் தான் நான் வந்துருந்தேன், இப்போ தானே தனியாக வீடியோ போடுறேன். நீங்கள் போய் கிச்சு சபியில் வந்து ஸ்ரீ பாப்பா பிறக்கும் போது போய் பாருங்கள், அந்த வீடியோ பாருங்கள், பழைய வீடியோவை. அப்போ எவ்வளோ அதே ஹாப்பி தான் இந்த டைமும். மற்றபடியெல்லாம் ஆண் குழந்தை அப்படின்றதுனாலாம் ஒன்றும் கிடையாது. மொத்தத்தில் தாயும் புள்ளியும் நல்லா சேஃபாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால குழந்தைக்கு சாமிக்கு வந்து கோடியான கோடி நன்றி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு நானும் சொல்லியிருந்தேன். மற்றவங்க எல்லாமும் அப்படியே தான் பே பிரார்த்தனை பேசின்னு இருந்தாங்க. அதை நான் தப்பாக சொல்லலை. ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்கள்ல ஆண் குழந்தை அப்படின்றதுனால, நம்ம வீட்டில் அன்னைக்கு சொல்லணும் தான் இன்னைக்கு தான். என் பெரிய மரு மருமகளுங்க இருந்தாலும் சரி, இன்னொரு மருமகள், இந்த மருமகளுக்கு என்ன ஒரு மரியாதையோ அதே மரியாதை தான் இன்னொரு மருமகளுக்கும். அதே இப்போ எப்படி நடக்குதோ அப்படி தான் நம்ம குடும்பத்தில் எப்பயுமே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. நீங்கள் வேணும்னா பாருங்கள், அடுத்தடுத்து எங்கள் வீடியோ பார்த்துன்னு தான் இருப்பீங்க. நானும் சொல்லுவேன்.
ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லாத இருக்கும், அது வந்து அது வேற விஷயம். ஆனால் வந்து மனசார சொல்கிறது வந்து எந்த ஒரு தப்பும் இல்லை, புரியுதா? அதனால வந்து அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்கம்மா. இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான்மா இருக்குது அபிநயா, குழந்தையும் நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நான் கூட நேற்று சாயந்தரம் வீட்டுக்கு வந்தவ இன்னும் போகல. ஏன்னா பாப்பா வர இருக்கிறா, வீட்டில் சமைக்கிற வேலை சா ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்து அனுப்பணும் இல்லையா, ஹோட்டல் சாப்பாடு அதெல்லாம் என்ன நம்மளால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டோம்னா அதெல்லாம் செட் ஆகாது, குழந்தை பெற்றதுக்கும் செட் ஆகாது. அதனால் வந்து கொஞ்சம் வீட்லேயும் பார்த்துக்கின்னு செய்யறதுனால இப்போ வீடியோவே பாரு எப்படி சாஞ்சின்னு பேசினுக்கிறேன், இடுப்பு வலிக்குது. அதனால் தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க, அம்மா என்ன இப்படி சாஞ்சின்னு பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு இடுப்பு வலிக்குதுன்னு இடுப்புக்கு தலைகாணி வச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. வியாழக்கிழமை அனுப்புகிறேன்னு சொல்லி சொன்னாங்களாம் அபியை. நாளைக்கு அமாவாசைனாக்கா அரைமுட்டா வந்துடுது. முதல் முதல்ல புள்ள அரைமுட்டில் எப்படிம்மா வருது, அது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அதனால் இப்போ போய் டாக்டர்கிட்ட நாளை சாயந்தரம் வரைக்கும் கூட வச்சிருந்து ஒன்று நாளை சாயந்தரம் அமுச்சு விடுங்க பார்த்து, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை கூட டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்னு இருக்கிறேன். ஏன்னா அதனுடைய எழுத்து எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும். நம்ம எதுவும் தெரியாத வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு பிரச்சனைனா ஆப்ரேஷன் பண்ண பொண்ணு அப்பப்போ கூட்டிகிட்டு போக முடியாது இல்லையா? அங்கே ரோடெல்லாம் அவர் தோண்டி போட்டு வச்சுருக்குறாங்க, போகிறதுக்கு வரதுக்கே கஷ்டமாக இருக்குது. அதனால் போய் இப்போ பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டாயிடுச்சு, டேப்லெட் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குதுன்னாக்கா கூட்டிகிட்டு வந்துடுறோம். அப்படி இல்லைம்மா அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு நாளுக்காக நம்ம ஹாஸ்பிட்டலே வச்சிருந்து கூட வெள்ளிக்கிழமை கூட கூட்டிகிட்டு வந்துக்கலாம், அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. உங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அபிக்கு எப்பயோ கூட்டிகிட்டு வருதுன்னு சொல்லிட்டேன், எல்லாமே சொல்லிட்டேன். அபியும் நல்லா இருக்குது, குழந்தையும் நல்லா இருக்குது, ஆண் குழந்தை பிறந்திருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.